நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா இஞ்சி தொக்கு. இஞ்சி தொக்குக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போமா? இஞ்சி 250 கிராம் எடுத்து நறுக்கி வச்சுருக்கோம். ஒரு 2 எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை எடுத்து ஊற வச்சு திக்காக கரைச்சி வச்சுருக்கோம். பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கோம். அதில் கொஞ்சம் தான் சேர்ப்போம் பெருங்காயம். இது வந்து சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, வெள்ளத்தூள், தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள், தொக்கு செய்ய நல்லெண்ணெய். இதுக்கு வந்து முக்கியமாக காரத்துக்கு மிளகாய் ஒரு 10லேருந்து 15 மிளகாய் எடுத்து வெறும் வாணலில் வறுத்து 1 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், ரெண்டுத்தையும் மூணுத்தையுமே நாம் வந்து வெறும் வாணலில் எண்ணெய் இல்லாமல் போட்டு வறுத்து எடுத்து வச்சுருக்கோம். வாங்க நம்ம இதை எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இப்போ நாம் இஞ்சி தொக்குக்கு மிளகாய், கடுகு, வெந்தயம் இதை வந்து நம்ம பொடி பண்ணிட்டு வந்துடுவோம். ஏன்னா இதுலேயே இஞ்சியும் போட்டு அரைக்கணும், அதனால் அது வந்து ஈரமாக போயிடும். இதுக்கு தேவையான அளவையும் இதுலேயே உப்பையும் இதுலேயே சேர்த்தோம்னா மிளகாய் சீக்கிரம் மசிஞ்சிரும். இப்போ நம்ம மிளகாய், கடுகு, வெந்தயம், உப்பு எல்லாம் சேர்த்து மிக்சியில் பொடி பண்ணி இந்த மாதிரி கொண்டு வந்துட்டோம். அடுத்தது அதுலேயே ஒரு இஞ்சியை போட்டு ஒரு சுத்த சுத்த எடுத்துக்குவோம். இஞ்சியை நாம் அரைச்சிட்டு வந்துடுவோம். இஞ்சி தொக்கு செய்யறதுக்கு நம்ம கடாயை அடுப்பில் வச்சு கடாய் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம நல்லெண்ணெய் சேர்க்குறோம். பொதுவாக நம்ம தொக்கு, ஊறுகாய் இதுக்கெல்லாம் நல்லெண்ணெயில் செஞ்சால் கெடாமல் இருக்கும். அதுக்காக தான் நல்லெண்ணெயில் செய்கிறது. நம்ம பெருங்காயம் சேர்க்குறோம், மஞ்சத்தூள், இஞ்சியை எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, இஞ்சியை இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்திருக்கோம். இஞ்சியை நம்ம சேர்க்குறோம் இதில். இதோட நம்ம புளி கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்க்குறோம். அது மாதிரி காரப்பொடியை நுணுக்கி வச்சுருந்தோம் இல்லையா, வெந்தயம், கடுகு, உப்பு, மிளகாய் இது எல்லாத்தையும் இதில் சேர்க்குறோம். நம்ம இப்போ இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம்.
இஞ்சி தோலை வச்சு சீவி வச்சிட்டோம்னா தொக்கு செய்யறது ரொம்ப ஈஸி. இப்போது இஞ்சி தொக்குக்கு இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த பிரிஞ்சு வர சமயத்தில் நம்ம வெல்லத்தை சேர்க்கலாம். வெல்லத்தை சேர்த்து சும்மா ஒரு கலரை கிளறி விட்டுட்டு நம்ம நிறுத்திடலாம், அடுப்பை நிறுத்திடலாம். அவ்வளவுதான் நம்ம இஞ்சி தொக்கு. இது வந்து தயிர் சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எதுக்கு வேணாலும் தொட்டுக்கலாம். சாதத்துக்குமே போட்டு நம்ம கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிடலாம், ஜீரணம் ஆகும். இஞ்சி தொக்கு வந்து சீக்கிரமும் கெட்டு போகாது. இது எல்லாரும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். இஞ்சி தொக்கு இது நம்ம உடம்புக்கு அவ்வளோ நல்லது.